I B C Tamil.
நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புது வெளிச்சம் நிகழ்ச்சியில் மீண்டும் இன்றைய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய பொழுதும் இலங்கை தீவுக்கு அருகாமையில் மிகப்பெரிய ஒரு நாடாக, ஒரு வல்லரசாக மாறி வருகிற இந்தியாவினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கிறது என்பது பற்றிய ஒரு பார்வை இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறவிருக்கிறது. இந்தியாவினுடைய ஆளும் கட்சியாக இருக்கிற பிஜேபியினுடைய முக்கியமான அரசியல் பிரமுகராக மாத்திரமில்லாமல் அந்த கட்சியினுடைய உத்தியோகபூர்வமான அதனோடு இயங்குகிற ஆர்எஸ்எஸ் போன்றவற்றினுடைய உத்தியோகபூர்வ பத்திரிகையாக இருக்கக்கூடிய பாஞ்சஜன்ய என்று கூறக்கூடிய பத்திரிகையினுடைய ஆசிரியரும் தத்துவார்த்த ரீதியில் சிந்தனை ரீதியாக பிஜேபிக்குள் மிகுந்த செல்வாக்கு செலுத்தக்கூடியவரும் என்று நம்பப்படுகிற உத்தரகண்ட் பிரதேசத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிற இந்தியாவினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் தருண் விஜய் அண்மையில் லண்டனுக்கு வந்திருந்தார். இவரை இங்கு இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் சந்தித்திருந்தார்கள். புலம்பெயர் தமிழர்களோடு இணைந்ததான ஒரு கூட்டம் லண்டனில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட கருத்துக்கள், அங்கே முன்வைக்கப்பட்ட கேள்வி பதில்கள், அதிலிருந்து சில விடயங்களை இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் நாங்கள் கொண்டு வரவிருக்கிறோம். இது புலம்பெயர் தமிழர்களுக்கும் இந்திய அரசு சார்பிலான ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒருவருக்கும் இடையிலான உரையாடல் என்று நாங்கள் கூறலாம். தருண் விஜய் அவர்கள் திருக்குறள் என்பதை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்கிற ஒரு ஒருவராகவும் இந்தியாவில் பார்க்கப்படுகிறார். தமிழ் ஆட்சி மொழியாக வேண்டும் என்கிற பிரசாரங்களையும் அவர் செய்து வந்தவர் என்கிற அடிப்படையில் தமிழ் மக்கள் மத்தியில் தமிழகத்திலும் தருண் விஜய் பற்றிய ஒரு பரிச்சயம் இருக்கிறது. அந்த ஒரு அடையாளத்தோடு அவர் லண்டன் வருகிறார். அவரோடு சேர்த்து இன்னும் ஒருவர், இவர் ஆர்எஸ்எஸ் அதனுடைய அபிவிருத்தி வேலை திட்டங்களில் மிகுந்த பங்குகளை தொடர்ச்சியாக எடுத்து வருகிற ஷியாம் பாண்டே என்கின்ற அந்த மனிதரும் அவரோடு வந்திருந்தார். ஆக இவர்கள் இருவரும் லண்டனில் தமிழர்களை சந்தித்திருந்தார்கள். உண்மையில் வடக்கு கிழக்கில் பல்கலைக்கழகங்களை உருவாக்குதல், இந்திய பல்தேசிய நிறுவனங்களின் ஊடாக அங்கு முதலீடுகளை மேற்கொள்ளுதல், தொழில் வாய்ப்புகளை உருவாக்குதல், வடக்கு கிழக்கில் தொழில்நுட்ப பயிற்சிகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுதல் போன்ற விடயங்களை செய்வதன் ஊடாக வடக்கு கிழக்கில் ஒரு அபிவிருத்தியை கட்டி எழுப்பலாம் என்கிற ஒரு திட்டத்தை இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் அங்கே முன்வைத்தார்கள். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பலர் அந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற சமகாலத்தில் மேலும் பலர் அரசியல் சார்ந்த நிலைப்பாட்டில் இந்தியா எங்களுக்கு உதவ வேண்டும், அதுதான் முக்கியம் என்கிற கோணத்தில் பல கேள்விகளை முன்வைத்திருந்தார்கள். ஆக புலம்பெயர் தமிழர்கள் என்ன நினைக்கிறார்கள், இந்தியாவினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது பற்றிய ஒரு காட்சியாக இந்த உரையாடல் வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆக இனி நாங்கள் நேரடியாக அந்த நிகழ்ச்சியில் நடைபெற்ற கேள்வி பதில் பகுதியை நாங்கள் கொண்டு வரவிருக்கிறோம். இது ஆங்கிலத்தில் நடந்தபடியினால் தேவையான பொழுது அவற்றினுடைய மொழிபெயர்ப்பு சுருக்கத்தை தமிழில் நாங்கள் கொண்டு வரலாம். முதலாவது விடயம் தருண் விஜய் அவர்களுக்கும் ஷியாம் பாண்டே அவர்களை நோக்கியும் முன்வைக்கப்பட்ட முதலாவது கேள்வி, வடக்கு கிழக்கில் ஐம்பதனாயிரம் வீட்டு திட்டத்தை கட்டுவதற்கு இந்தியா உடன்பட்டிருந்தது. அதில் ஒரு வீட்டை கட்டுவதற்கு மதிப்பீடின்படி ஏழு லட்சம் இலங்கை ரூபாய் அந்த வீட்டு திட்டத்தில் செலவாகும். ஆனால் இந்தியா கொடுத்திருக்கக்கூடிய நிதி என்பது ஐந்து லட்சம் மட்டுமாகத்தான் இருக்கிறது, இரண்டு லட்சம் குறைவாக இருக்கிறது. இந்த இந்த எஞ்சிய தொகையினை போரினால் பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வாறு ஈடு செய்வது என்கிற கோணத்தில் ஒரு கேள்வி வந்தது. அந்த வீட்டு திட்டம் தொடர்பான இந்த கேள்வியினை முன்வைத்தவர் இங்கே தொண்டு பணிகளை மேற்கொண்டு வருகிற டாக்டர் சர்வேஸ்வரன். அவர் அந்த கேள்வியை முன்வைக்கிறார். அதன் பிறகான பதிலை அந்த பதில் சொல்லி முடிய நாங்கள் மொழிபெயர்ப்பு தரலாம். நேரடியாக லண்டனில் நடைபெற்ற இந்த விவாதத்தில் உள்ள பகுதிகளை இங்கே தருகிறோம். முதலாவது கேள்வி இங்கே வருகிறது.
Um, the problem with uh, the Indian housing scheme uh, uh, is that um, the money was given through the government, I guess, and uh, it ended up in uh, the wrong places. Uh, if you know a minister, then you will um, get a um, house. Um, as well as the money, the funds were given to the families. And uh, the families uh, were unable to complete the house um, for the money given. Uh, from our experience, I mean, we have built some houses, and we know that uh, um, to actually complete a house similar to the Indian scheme's plan, uh, you need nearly seven hundred thousand rupees, seven lakhs rupees to actually complete a house. But the money that was given by the Indian government was uh, five hundred thousand or five hundred fifty thousand rupees. So many families have become um, actually, uh, <clears throat> they, they had to borrow money to complete the houses, some of the families, and they are in debt. And there are many houses which haven't been completed.
I can uh, understand that a society and an area uh, which is entirely war ravaged has to come up on its own, and there are no resources. Uh, what you have uh, informed is really very shocking. Uh, we know what we get. We know that uh, the government has to spend through Sri Lankan government only. There can be no other way out that they spend uh, directly. Uh, we will look into it, and what you have um, informed will certainly be uh, conveyed to the government so that uh, the next phase is more secure, more straight, and uh, the benefit goes to the right person without any kind of a discrimination.
Uh, secondly, uh, the livelihood support and uh, the school buildings. Uh, yes, uh, we should and we will help. But the best way to come out of this darkness is technology. If you can make use of technology, one center provides uh, uh, like even um, a small mobile repair shops or telephone booths or computer repairing shops. It takes not much to learn all these uh, trades, but it, it makes a lot of uh, uh, money sense. Uh, it gives you a lot of return, uh, and youngsters would love to do that. And skilling them can be undertaken by uh, us together also in a very big way. We'll be very happy, and in that uh, uh, area, uh, the Tamil, Tamil diaspora has a lot to do togetherness. Yeah.
அவர் சொன்னதை மிகச் சுருக்கமாக தமிழில் சொல்லி அடுத்த விடயத்தை போகலாம். இந்த இந்த கூட்டம் ஆரம்பிக்கிற பொழுது மிக பிரதானமான பல விடயங்கள் பேசப்பட்டன. ஒன்று, வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் சில அபிவிருத்தி வேலை திட்டங்களை செய்தல், அதுக்கு புலம்பெயர் தமிழர்களோடு இணைந்ததான ஒரு வேலை திட்டத்தை Srilanka அரசினுடைய அனுமதியோடு எவ்வாறு செய்யலாம் என்பது பற்றிய ஒரு நோக்கம் குறித்து அங்கு பரவலாக பேசப்பட்டது. இரண்டாவதாக வடக்கு கிழக்கில் பல்கலைக்கழகங்களை, தொழில்நுட்ப கல்லூரிகளை நிறுவுவது என்கிற விடயம் அங்கே முன்வைக்கப்பட்டது. அங்கே டாக்டர் சர்வேஸ்வரன் கேட்டிருந்த கேள்வி, இந்திய வீட்டு திட்டம் தொடர்பான விடயத்தில் ஏழு லட்சம் பெறுமதியான ஒரு வீட்டை கட்டி முடிப்பதற்கு செலவாகின்ற பொழுது ஐந்து அல்லது ஐந்து லட்சம் பணத்தை தான் இந்தியா தருகிறது. அதனால் அந்த வீட்டை கட்டி முடிக்க முடியாமல் பலர் இருக்கின்றார்கள். எஞ்சியவர்கள் கடன்படுகிற ஒரு சூழல் வந்திருக்கிறது. போர் சூழலில் வாழ்கிற மக்களுக்கு இது சிக்கலான விடயம் என்று சொல்கிற பொழுது அதற்கு தருண் விஜய் சொன்ன பதில், நீங்கள் போருக்கு பின்னரான சூழலில் இருக்கக்கூடிய அவலங்களை குறிப்பிடுகிறீர்கள், மிகவும் மோசமாகவே இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்திய அரசு செய்கிற எந்த உதவியும் Srilanka அரசாங்கத்தின் ஊடாகத்தான் செய்யப்பட முடியும், வேறு வழிகளில் அவை செய்யப்பட முடியாது. ஆகவே அரசாங்கத்துக்கு ஊடாகத்தான் நாங்கள் செய்கிறோம். ஆனால் அது சரியானவர்களுக்கு கிடைப்பதையும் சரியான முறையில் அது கிடைக்கப்படுவதும் குறித்த உங்களுடைய கவலைகளை கண்டிப்பாக அரசாங்கத்துக்கு எடுத்துச் செல்வோம் என்கிற விடயம் சொன்னார். அது தவிர மறுமுனையில் வடக்கிலே கையடக்க தொலைபேசிகளை திருத்துதல் முதற்கொண்டு தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்களை கல்வியாக தொழில் வாய்ப்புகளாக உருவாக்குவதில் புலம்பெயர் அமைப்புகளும் இன்னும் எல்லோருமாக சேர்ந்து முயற்சி எடுப்போமாக இருந்தால் அது நீண்டகால நோக்கில் பலவிதமான தொழில் வாய்ப்புகளை தொழில்நுட்ப ரீதியில் உருவாக்குவதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடும். ஆக தொண்டு பணி அல்லது சேரிட்டி என்கிற ஒரு நிலையை தாண்டி அவர்களாக எழுந்து நிற்பதற்கான வாய்ப்பினை உருவாக்குதல் குறித்து சிந்திக்க வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை அவர் சொல்கிறார். இந்த கேள்விகள் நேர்கள் அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டு வெவ்வேறு தலைப்புகளில் போவதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்து வருகிற கேள்வி, அங்கே கேட்கப்பட்ட கேள்வி, தமிழர்கள் உண்மையில் எதனை இந்திய அரசாங்கத்திடம் எதிர்பார்க்கிறார்கள்? அபிவிருத்திக்கான உதவிகள் என்கிற என்கிற கோரிக்கையில் இந்திய அரசாங்கம் குறித்த மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தமிழர்களுக்கு இருக்கிறது. அரசியல் தீர்வு நோக்கிய விடயத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்புகளை அங்கு வந்திருந்த தமிழர்கள் அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் பிரதிபலித்தார்கள் என்று நாங்கள் சொல்லலாம். அடுத்து வருகிற கேள்வியும் அப்படிப்பட்ட ஒரு கேள்விதான். தமிழர்கள் உண்மையில் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்கிற ஒரு கேள்வியை அங்கு வந்திருந்த ஒருவர் முன்வைத்தார்.
As far as Tamil people in Srilanka is concerned, we are not asking anything new other than the any all over the world, the minorities asking the same or similar autonomy and the federal form of constitutional settlement. We have been asking, uh, fighting for the federal form of the government in Srilanka for the last sixty, sixty-five years. Unfortunately, it was end up in uh, brutal treatment by the high-handed activities of the Sri Lankan government. We don't want to repeat the situation. We can place the hope on India. We can trust the B J P government. We can place the trust on Mister Narendra Modi. That is the reason when B J P formed the government, all over the world, Tamil celebrated, because we felt Narendra Modi can deliver justice to the Tamil people. Because of the reason, we have all the right to ask you to convey our message. As far as Tamil people are concerned, we need justice. It, it should be achieved only through India. If India wants, they can definitely bring peace in, for Tamil people. So we look forward Mister Narendra Modi to deliver justice for Tamil people. Thank you.
I think the expectations are justified, and India will surely try to intervene wherever she can.
Constitution. Uh, I don't think that uh, India would like to have uh, any kind of a, uh, a very uh, active role in it. This is very clear. Uh, we have some basic principles, but uh, we understand and uh, appreciate that um, uh, it has been a very, very long wait for justice. And uh, I personally feel that justice has been denied to the Tamil Tamils uh, uh, in Srilanka. I don't have any that kind of a special provision. I am not representing Government of India here.
And in comparison to every one of us, Honorable Prime Minister has the complete knowledge of your problems. He doesn't need any advisors on it. He has a complete grip on the issue and he understands the minutest nuances of your issues. You must appreciate that perhaps if I am not uh, exaggerating, he would be the first ever Indian Prime Minister who knows you well, perfectly, and he understands the strategic importance, he understands the cultural importance, and we treat this problem solution as a problem of our blood brothers. It's not a neighborhood thing. So be assured about it. Uh, the only thing is that there would be some uh, issues in way. It's a long pending issue. We would very much like to iron it out uh, as soon as possible. Uh, I have told you about the thirteenth Amendment. I have told you about uh, the uh, confidence uh, building measures. They are unprecedented. Unprecedented. So these are the signatures of a new time. So please be assured the justice will be given to our Tamil friends. That's all that I can say.
Tarun Vijay அந்த கேள்விக்கு அங்கே பதிலளிக்கிறார். அவரோடு சேர்த்து ஷியாம் பாண்டே அவர்களும் அங்கே பதிலளித்திருந்தார். கேள்வி மிக தெளிவானதும் இலகுவானதும். தமிழர்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள் வடக்கின் அபிவிருத்தி பற்றி பேசுகிறீர்கள். அது கல்வி அபிவிருத்தியாக இருக்கலாம், பொருளாதார அபிவிருத்தியாக இருக்கலாம். அது தவிர நாங்கள் அரசியல் அபிவிருத்தி பற்றியும் பேசவிருக்கிறோம். தமிழர்கள் அறுபது ஆண்டுகளாக ஒரு எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இனங்களும் கேட்கக்கூடிய அதே கோரிக்கையை முன்வைக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய ஒரு சமஷ்டி அடிப்படையில் அவர்கள் வாழ்வதற்குரிய ஒரு தீர்வினை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தீர்வினை இந்தியாதான் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று தமிழர்கள் நம்புவதாலும், குறிப்பாக நரேந்திர மோடி பெற்றுக் கொடுக்க முடியும், அவரினால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று நம்புவதனாலும் நரேந்திர மோடி வெற்றி பெற்ற பொழுது தமிழர்கள் சந்தோஷப்பட்டார்கள் என்கிற கருத்தினையும் அந்த கேள்வி கேட்ட அன்பர் அங்கே பதிவு செய்தார். அது மாத்திரமில்லாமல் அவ்வாறான ஒரு நிலையில் இந்த அரசியல் தீர்வு குறித்த விடயத்தில் இந்தியாவுடைய நிலைப்பாடு என்ன, இந்த அரசியல் தீர்வு குறித்த விடயத்தில் எங்களுக்கு எவ்வாறான ஒரு வேலையினை நீங்கள் செய்வீர்கள் என்கிற ஒரு கேள்வி எழுப்பினார். அதில் ஷியாம் பாண்டே நேரடியாக ஒரு நீண்ட காலமாக தமிழர்கள் ஒரு நீதிக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அது தவிர அவர்களுடைய குரல்களை நாங்கள் கட்சிக்குள் எடுத்து கொண்டு சென்று சொல்லுவோம். அது மாத்திரமில்லாமல் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை அவர்கள் இந்தியா மீது வைத்திருக்கிறார் என்று அவர் அந்த பதிலை மிகச் சுருக்கமாக முடித்துக் கொண்ட ஒரு சூழலில் தருண் விஜய் பதில் சொல்கிற பொழுது, நீண்ட காலம் தமிழர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள் எங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் இந்தியா சில கொள்கைகளின் அடிப்படையில் Srilanka வோடு இயங்குகிறது, அதில் மாற்றங்கள் ஏற்படாது. மறுபுறத்தில் அதனுடைய பூகோள முக்கியத்துவம், கலாசார முக்கியத்துவம், தமிழர்களுடைய வாழ்வியல், அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பற்றி மிக தெளிவாக நரேந்திர மோடிக்கு குறிப்பாக நன்றாக தெரியும் என்கிற ஒரு விடயத்தை அவர் பதிவு செய்தார். அதனால் உங்களுக்கு எங்களுடைய இரத்த சகோதரர்கள் என்பது போன்றுதான் நாங்கள் உதவிகளை செய்ய முயற்சிக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் என்று நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு இருங்கள் என்கிற பதிலைத்தான் அவர் அங்கே பதிவு செய்திருக்கிறார். இது முழுமையாக அவர்கள் சொல்கிற வார்த்தைகளுடைய விரிவாக்கங்கள் ஆங்கிலம் புரிந்தவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும் என்றாலும் நாங்கள் சுருக்கமாக அந்த கதையினுடைய சாராம்சத்தை தான் நாங்கள் கொண்டு வருகிறோம். பல சிக்கல் மிகுந்த கேள்விகளும் அங்கே முன்வைக்கப்பட்டன. இருந்தாலும் அவர்கள் நாங்கள் அரசினை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை, ஆனால் கட்சிக்குள் உள்ளவர்கள் என்கிற அடிப்படையில், கட்சியில் முக்கியமான கட்சியினுடைய தொண்டர்கள் என்கிற அடிப்படையில் நாங்கள் சொல்கிற கருத்துக்களுக்கு அர்த்தம் இருக்கிறது என்பதையும் இந்த பதில் சொல்லியவர்கள் அங்கே சொல்ல தவறவில்லை. அடுத்த கேள்விக்கு நாங்கள் எங்கே செல்லலாம்.
Uh, since uh, Srilanka is under the influence of India since the independence, India no longer need a military to control uh, uh, its neighbors anymore uh, because of its uh, economical influences. Do you view Srilanka as an extended economic zone of India? Uh, the next question is, uh, is for uh, uh, Honorable M P uh, Tarun. Uh, all the in the all the development uh, you mentioned in your speech would have been carried out by the Indian Embassy, uh, which has a branch in Jaffna as well. Uh, in that sense, why you need the diaspora to back uh, the projects? And the next one is, Srilanka is a multicultural country as India, but the B J P has a long history of an anti-Muslim view. Uh, it's been viewed uh, in a, in a way. And uh, uh, President Modi was banned in America since he is elected as a president.
Our மூன்று கேள்விகளை அங்கே முன்வைக்கிறார்.
Uh, do, do in, in, a, in a way, it may disturb
முதலாவது கேள்வி, இந்தியாவினுடைய நீடித்த பொருளாதார வலயத்துக்குள் இலங்கை இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா என்பது முதலாவது கேள்வி.
relations in India.
இரண்டாவது, நீங்கள் கூறுகிற அபிவிருத்தி திட்டங்களை எல்லாம் வடக்கிலே ஒரு துணை தூதரகமும் இருக்கின்ற ஒரு சூழலில் அவர்கள் செய்து முடித்திருக்க முடியும் தானே, அதற்காக புலம்பெயர் தமிழர்களை ஏன் இணைத்துக் கொள்ள முயற்சிக்கிறீர்கள் என்பது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, ஒரு இந்துத்துவ நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் அவர்களுடைய நிலைப்பாடுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும். இது பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இந்த மூன்று கேள்வியை கேட்டால் அதற்கு தருண் விஜய் சொல்லுகிற பதில்.
So I begin uh, with your sentence that uh, Mister Modi was banned to come to America. Uh, the fact of the matter is, he never applied for a visa. He never ever, this is a fact which cannot be challenged, and we, this is a fact uh, uh, given to uh, the world by the American government. A person who has never applied uh, to get a visa, how he can be banned? Number one. Number two, uh, there are political issues, and the Indian opposition, especially uh, some of uh, the sections, and because I'm here on a foreign soil, I will not go into criticizing my own uh, country's uh, any party. Uh, if uh, we can go by any kind of uh, a propagandist uh, uh, media reports, then uh, I would like to uh, request that please be stand corrected. In, uh, in various other segments, including Bihar, including Rajasthan, including Uttar Pradesh elections, and including Maharashtra elections, where we have a sizable uh, number of uh, Muslim voters. It is not a miracle, but a constitutional procedure that saw that a very large number of Muslims voted for Bharatiya Janata Party. Otherwise, we would not have swept the Lok Sabha polls in Uttar Pradesh, which has a very sizable Muslim population. We would not have won all the five Lok Sabha seats from my state, Uttarakhand. We would not have won other majority of uh, Lok Sabha seats in other areas where Muslims have a very big say. And at the last thing, the only Muslim majority state in the country is having an alliance with Bharatiya Janata Party, that is Mister Modi's party. So uh, I think uh, it is a duty and responsibility of a responsible journalist to first know the facts and then make an opinion like that. And secondly, what you said about having an impact on uh, Sri Lankan Tamils. The responsibility of taking care of your community affairs is the responsibility of Sri Lankan government. We are nowhere in it. It is your government, it is your constitution, it is your administration. We provide help to the Sri Lankan government, whichever government is in power. And our basic premise and the point of departure in providing any kind of a help is to believe in the unity, sovereignty and integrity of Sri Lanka. We will never ever have anything that will compromise on these issues. We wish Sri Lankan society a very happy communal togetherness, and our help is never meant for any segment. We would like uh, responsible journalists like you to take care of those Islamic countries who are giving help not to the Sri Lankan society but to the communal sections of that society. I think your question should be directed to them.
தருண் விஜய் சொன்ன விடயத்தில் அந்த கேள்விகளில் முதல் இரண்டு கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கவில்லை. அதாவது வடக்கு கிழக்கில் வடக்கில் தூதரகம் இருக்கிறது, கொழும்பிலே தூதரகம் இருக்கிற ஒரு சூழலில் ஏன் புலம்பெயர் தமிழர்களோடு உதவிகள் செய்வது குறித்து பேசுகிறீர்கள் என்கிற கேள்வி அவர் பதில் சொல்லியிருக்கவில்லை. நேரடியாக அவர் முஸ்லிம்கள் ஒரு ஆன்டி முஸ்லிம் என்று கூறுகிற அல்லது ஒரு முஸ்லிம்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை பிஜேபி கொண்டிருக்கிற விடயத்தில் அவர் தெளிவுபடுத்தினார். இல்லை, அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்கவில்லை. இந்தியாவில் பல மாநிலங்களில் பல பிரதேசங்களில் முஸ்லிம்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். சில முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் கூட அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு தேர்தல் கூட்டணியெல்லாம் வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற ஒரு சூழலில் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லிவிட முடியாது என்கிற விடயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அது தவிர இலங்கை தீவுக்குள் சில முஸ்லிம் நாடுகள், சில முஸ்லிம் தரப்புகள் சமூகத்துக்கு உதவி செய்வதற்கு பதிலாக பிரிவினை பேசுகிற சில பேருக்கு ஆயுதங்கள் போன்ற உதவிகளை செய்கிறார்களே, அதனை எதிர்த்து உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் கேள்விகளை கேட்க கேள்விகளை கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்று சொன்னதோடு மாத்திரமில்லாமல், தாங்கள் இலங்கை விடயத்தில் நாங்கள் உதவியை தான் செய்யலாமே தவிர நீங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில் செல்வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற கருத்தினை கொண்டிருப்பதாக இருந்தால் அதனை உங்களுடைய அரசினூடாக செய்யுங்கள். அது உங்களுடைய அரசு, உங்களுடைய யாப்பு, உங்களுடைய மக்கள், நீங்கள் அவர்களுக்கூடாக நீங்கள் செய்ய வேண்டுமே தவிர நீங்கள் அதனை எங்களிடம் எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் செய்கிற உதவி அரசின் ஊடாக அரசாங்கத்துக்கு தான் அந்த உதவி சென்று சேருமே தவிர வேறு விதத்தில் நாங்கள் செய்ய முடியாது. Srilanka இறைமையுள்ள நாடு, அந்த இறைமையை நாங்கள் மதிக்கிறோம். அந்த இறைமைக்கும் ஆட்புல ஒருமைப்பாட்டுக்கும் எதுவித குந்தகத்தையும் விளைவிக்கக்கூடிய ஒரு சூழலில் நாங்கள் செயற்பட மாட்டோம் என்கிற கருத்தினை தருண் விஜய் அங்கே பதிவு செய்திருக்கிறார். சில முக்கியமான அரசியல் சார்ந்த கேள்விகள், குறிப்பாக இந்த அதிகார பரவலாக்கல் தொடர்பாகவும் வடக்கு கிழக்கில் தொழில் வாய்ப்புகள் தொடர்பாகவும் சில விவாதங்களும் அங்கே இடம்பெற்றன. அவை பற்றி பேசுவதற்கிடையில் சின்னதாக நிகழ்ச்சியில் ஒரு விளம்பர இடைவேளை. காத்திருங்கள் நேயர்கள், மீண்டும் சந்திக்கலாம்.
I B C Tamil.